ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, நீ எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டேன், அதனால் எதிர்காலத்தில் என்னோட ஹெல்ப் நீ தேவைப்படுச்சுன்னா தாராளமாக என்னை கூப்பிடலாம் சொல்லிட்டு யூ கிளம்பிடுறான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஃப்ளவர் மாஸ்டர் காமிக்கிறாங்க. அவர் போட்டியெல்லாம் முடிஞ்சதும் அவர் வழக்கமாக வர்ற வழியில் வந்துட்டு இருக்காரு. அதே வழியில் தான் நம்மளோட 3 கிராண்ட் மாஸ்டரும் இருக்காங்க. ஃப்ளவர் மாஸ்டர் கிட்ட வந்ததுமே, சொல்லு நீ தானே அசுர தலைவி கொல்ல பிளான் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி இவங்க 3 பேரும் கேட்குறாங்க. ஆனால் அவர் எந்த பதிலுமே சொல்லாமல் இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவங்களும் பதிலுக்கு அட்டாக் பண்ணுறாரு. ஆனால் அவர் ஒத்த ஆளாக நின்று இவங்க 3 பேரையுமே சமாளிக்கிறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ கிட்ட ஹில்னா வர்றா. என்னோட டோக்கனை கொடு அப்படின்னு கேட்குறா. ஹீரோவும் டோக்கனை கொடுத்துட்றான். ஆமா, நீ எதுக்காக என்கிட்ட பொய் சொன்ன? நீ என்ன சொன்ன? உன்னோட மாஸ்டரோட லவ்வை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதுக்கான ரெக்கார்டை பார்க்க போகிறேன்னு தான் என்கிட்ட சொன்னேன். ஆனால் நீ அங்கே போய் வேற ரெக்கார்டெல்லாம் பார்த்துருக்க அப்படின்னு ஹில்னா கேட்குறா. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம், நீ ஏன் டோக்கனை யூஸ் பண்ணி தானே அங்கே எல்லா ரெக்கார்ட்ஸையும் பார்க்குற அப்படின்னா அதில் என் பேர் தானே பதிவாகும் அப்படின்னு ஹில்னா சொல்கிறா. என்ன? ஆமாம், இப்படி ஒரு விஷயத்தையும் நான் மறந்துட்டேனே. ஒரு வேளை ஃப்ளவர் மாஸ்டரோட டோக்கனை வேற யாரையாவது யூஸ் பண்ணி அந்த லைப்ரரிக்குள்ளே போயிருந்தா அப்போ அந்த ஸ்பை ஃப்ளவர் மாஸ்டராக இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்ன இப்போ ஃப்ளவர் மாஸ்டர் ஸ்பை இல்லைன்னு சொல்கிறியா அப்படின்னு ஹில்னா கேட்கும்போது, ஆமாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அச்சோ, அது தெரியாமல் நான் வேற அவரை அட்டாக் பண்ண சொல்கிறேனே அப்படின்னு எல்லாரும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. ஹீல்னா ஃப்ளவர் மாஸ்டரை பார்த்து கேட்குறா, ஆமாம் எதுக்காக நீங்கள் இப்படி ஒரு துரோகம் பண்ணீங்க அப்படின்னு. துரோகமா நானா அப்படின்னு ஃப்ளவர் மாஸ்டர் கேட்கும்போது ஹீரோ என்ன கேட்குறான்னா, நீங்கள் எப்பயாவது இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே லைப்ரரிக்குள்ளே போனீங்களா, இல்லை உங்கள் டோக்கனை நீங்கள் வேறு யாருக்காவது கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறான். டேய், இந்நேரத்துக்கு அதெல்லாம் எதுக்குடா விசாரிச்சுட்டு இருக்க அப்படின்னு விஷம் தாத்தா கேட்குறாரு. தாத்தா இவர் அவர் இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்ன நீ தானே இவர் தானே ஸ்பைன்னு சொன்ன? ஆமாம் இப்போதான் எனக்கு புரியுது, இவர் ஸ்பை கிடையாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்னடா சொல்கிற, அவரே அவர் தான் ஸ்பைன்னு ஒத்துக்கிட்டாரே அப்படின்னு கத்தி தாத்தா சாரி விஷ தாத்தா சொல்லும்போது என்ன அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அப்போ யாரோ அங்கேருந்து சக்தியை விடுறாங்க. யாருன்னு பார்த்தா அசுர தலைவி அங்கே வர்றாங்க. இப்போ ஃப்ளவர் மாஸ்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அசுர தலைவி உங்களை கொல்ல பார்க்குறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கு, ஹீரோ தானே இதை கண்டுபிடிச்சது அப்படின்னு அசுர தலைவி கேட்குறா. இப்போ அசுர தலைவி முன்னாடி 4 பேர் நிற்கிறாங்க. ஹீல்னா சொல்கிறா, இவங்க 3 பேருக்கும் மேலேயும் எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்கிறா. நான் அவங்க எல்லாரையுமே விட்டுடுறேன், ஆனால் நீங்கள் வேறு எந்த விஷயத்துலையும் மூக்க நுழைக்க வேண்டாம், கேம் விளையாட வந்தீங்கன்னா அதை மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அசுர தலைவி சொல்கிறா. அப்போ ஹீரோ நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறான். உடனே அசுர தலைவி எந்திரிச்சு ஹீரோயினை பார்த்து, நீயும் இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், என்னோட பேர் ஷையூ அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அசுர தலைவி வில்லத்தனமாக ஹீரோயினை பார்த்து சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் டாங்ஷன், அந்த காணாமல் போனவங்க எல்லாரையும் நான் பத்திரமா நான் தான் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னை யார் கொல்ல பார்க்குறாங்கங்கிறதும் எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் போட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த காணாமல் போனவங்க நானே விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி அசுர தலைவி சொல்கிறா.
அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளவர் மாஸ்டரோட அந்த ரூமை பற்றி தெரியுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம் தாராளமாக கண்டிப்பாக எனக்கு தெரியும், ஏன்னா நாங்கள் தான் அங்கே சோல் பீஸ்டோட எலும்புகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அசுர தலைவி சொல்கிறா. அதுக்காக அத்தனை சோல் பீஸ்ட் மனுஷனா மரங்களை கொன்னீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம் அதுவும் ஒரு காரணம், இன்னொரு காரணமும் இருக்குது. நாங்கள் உருவாக்கின அந்த பூக்கள் மூலமாக என்னாலையும் ஃப்ளவர் மாஸ்டராலையும் உள்ளே போயிட்டு வர முடியும். அதை தவிர்த்து இன்னொரு ஆள் போயிட்டு வரணும் அப்படின்னா அது சோல் பீஸ்டால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு ஹீரோயினை பார்க்குற அசுர தலைவி. இப்போ நீங்கள் எல்லாரும் இங்கேருந்து கிளம்பலாம், ஃபைனல்ஸில் மீட் பண்ணலாம் அப்படின்னு அசுர தலைவி எல்லாரையும் அங்கேருந்து அனுப்பி விட்டுறா. இப்போ எல்லாரும் வெளியே வந்ததும் டைமோ உங்களுக்கு எல்லாமே முன்னாடியே தெரியுமா அப்படின்னு ஃப்ளவர் மாஸ்டர்கிட்ட கேட்குறான். ஆமாம் எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எங்களோட ஸ்கூலில் மாஸ்டர்ஸ் எங்ககிட்ட எதையும் மறைக்கவே மாட்டாங்க, ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது, உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மேலே நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இப்போ ஹீரோ ஹில்னாட்டை வந்து ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறான் அந்த டோக்கன் கொடுத்ததுக்கு. உடனே ஹில்னா கேட்குறா, நீங்கள் கண்டிப்பாக ஃபைனல்ஸில் கலந்துக்கிட்டே ஆகணுமா அப்படின்னு கேட்குறா. ஆமாம் கண்டிப்பாக அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இல்லை அந்த மார்ஷியல் ஹாலோட கேப்டன் ஷாயும் ரொம்ப மோசமானவன், எப்படி அவனை ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு ஹில்னா கேட்குறா. அவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணாலும் நாங்களும் ஒரு நல்ல சோல் மாஸ்டர் ஆக முடியும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. கண்டிப்பாக நாங்கள் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ அப்படி நம்ம மொத்த டீமையும் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவோட மாஸ்டர் எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம வருங்காலத்தில் நிறைய போட்டிகளை சந்திப்போம். இப்போ நீங்கள் போகிற போட்டியில் கூட நீங்கள் வின் பண்ணாலும் சரி தோத்தாலும் சரி, ஆனால் உங்களோட முழு முயற்சியை நீங்கள் அதில் செலுத்தணும், பின்வாங்கக்கூடாது. இப்போ ஹெட் மாஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஸ்கூலை விட்டு ஒவ்வொரு வருஷமும் வெளியே போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம், இந்த பேட்சை நாங்கள் மறக்கவே மாட்டோம்னு ரொம்ப சந்தோஷமாக போவாங்க. இந்த போட்டி தான் இந்த பேட்சோட ஃபைனல் போட்டி கூட, இதில் நீங்கள் வின் பண்ணி நல்ல ஒரு சோல் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒருவேளை அந்த போட்டியில் நீங்கள் ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக நல்ல சோல் மாஸ்டர் ஆகணும், அது மட்டும் தான் என்னோட நோக்கம் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. இப்போ ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நேற்று தான் அந்த ஸ்கூலில் சேர்ந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு இளவரசி சொல்ல, ஹெட் மாஸ்டர் இளவரசி கிட்ட வராரு. இந்த ஸ்கூலில் சேர்ந்த முதல் நாள் ஞாபகம் இருக்கா, நீ யாருக்குமே மரியாதை கொடுத்து பேச மாட்ட, ஆனால் இப்போ நீ பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல இருந்து எல்லாத்தையுமே கற்றுக்கிட்ட. அப்படி இப்போ ஹெட் மாஸ்டர் டைமோ கிட்டே போகிறாரு. உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப விசித்திரமா இருக்கு, ஏன்னா நீ யார்கிட்டையுமே பேச மாட்ட, ஆனால் ஜிஜிக்கு அடிபட்டப்போ அவளை அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் ஒரு டீம்னா என்னன்னு இருந்து அதுக்கு ஒரு கேப்டனாக இருந்து நல்லபடியாக எல்லா வேலையும் கரெக்டாக பண்ண, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. நான் என்னைக்கா இருந்தாலும் உங்கள் ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு டைமோ சொல்கிறான். இப்போ அப்படியே ஹெட் மாஸ்டர் ஜிஜியை பார்த்து, நீ இங்கே வந்தப்போ எப்போ பார்த்தாலும் டைமோ கூட சண்டை போடுறதுல இருந்த, ஆனால் இப்போ நீ அப்படி இல்லை, நீங்கள் எப்போவுமே ஒன்றா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. இப்போ அப்படியே ஹெட் மாஸ்டர் குட்டி பையன்கிட்ட வராரு. உன்னோட அப்பாவை நீ இழந்தப்போ நீ எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இப்போ உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட நீ அவ்வளோ சந்தோஷமா இருக்க, உன்னோட திறமையை வளர்த்துக்கிட்ட, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு குட்டி பையன், ஒருவேளை நீங்கள் அந்த கிராமத்துலேருந்து என்னை மீட்டு கூட்டிகிட்டு வரலன்னா இன்னமும் ஒரு பயந்த கொல்லியாக அந்த கிராமத்துக்குள்ளே ஒளிஞ்சிட்டே தான் இருந்திருப்பேன், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம் அப்படின்னு அவன் அழுதுட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு ஹெட் மாஸ்டரும் அவனை கட்டி அணைச்சி ஆறுதல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ முசுகி சொல்கிறான், இதுதானே என் வீடு, நான் இதை விட்டுட்டு எங்கே போவேன் அப்படின்னு கேட்குறான். நீ இங்கேருந்து போகணுன்னு அவசியம் இல்லை, நீ நல்ல ஒரு சோல் மாஸ்டர் ஆனாலே போதும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ அப்படியே ஹீரோ ஹீரோயின்ட்ட மாஸ்டர் போயிட்டு, உங்கள் ரெண்டு பேரையும் என்னால் மறக்கவே முடியாது, வெறும் ஒரே ஒரு தங்க நாணயம் கொடுத்து தான் நீங்கள் இந்த ஸ்கூலில் சேர்ந்தீங்க, அந்த ஒரு தங்க நாணயம் உங்களோட இந்த படிப்புக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, அந்த ஒரு நாணயம் எங்களோட வாழ்க்கையை இவ்வளோ மாற்றிருச்சு, அதை விட ஒர்த்தான விஷயம் இந்த உலகத்திலே கிடையாது அப்படின்னு ஹீரோ சொல்ல, இந்த ஸ்கூலில் எத்தனை ஸ்டூடெண்ட் வந்தாலும் உங்கள் ரெண்டு பேரும் என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. சரி ஓகே, ஃபைனல் போட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு ஹெட் மாஸ்டர் கேட்குறாரு. டைமோ சொல்கிறான், நான் அந்த போட்டியெல்லாம் முடிச்சுட்டு என்னோட ராஜ்யத்துக்கு திரும்பி போக போகிறேன், ஏன்னா என்னோட நாட்டை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே முசுகி சொல்கிறேன், நான் இங்கேயே தான் இருப்பேன், ஏன்னா அடுத்த பேட்ச் வரும்போது மறுபடியும் நான் செத்த மாதிரி நடிக்கணும்ல, நான் இங்கேருந்து எங்கேயும் போக மாட்டேன், ஆனால் இளவரசி நான் உனக்காக வருவேன் அப்படின்னு சொல்கிறான். குட்டி பையன் என்ன சொல்கிறான்னா, என்னோட லட்சியம் என்ன மாதிரி செயற்கை சக்திகள் இருக்கிறவங்கள கட்டுப்படுத்துறதுக்கும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது தான் என்னோட நோக்கம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஹீரோ என்ன சொல்கிறான்னா, நான் எங்கள் அப்பாவை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். நான் என்ன பண்ணுவேன்னா அப்படின்னு ஹீரோயின் சொல்ல ஆரம்பிக்கும் போதே, நீ என்ன பண்ணுவேன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஹீரோ எங்கே போனாலும் பின்னாடியே போவேன் அப்படி தானே அப்படின்னு முசிக் கேட்கும்போது, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அதான் ஊருக்கே தெரியுமே அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஓகே வாங்க எல்லாரும் ஃபைனல்ஸ்க்கு ரெடி ஆகலாம் அப்படின்னு எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கையை முட்டிட்டு நிற்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம நட்போட சக்தியோட இந்த போட்டியில் வின் பண்ணியே தீருவோம் அப்படின்னு ரொம்ப ஜாலியாக இருக்காங்க எல்லாரும். ஃபைனல் போட்டியில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.